Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஞ்சு கொத்து கலப்பை விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சு கொத்து கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஃப்ரேம் டைப் கலப்பைங்க. கலப்பை நல்லா கண்டிஷனில் தாங்க இருக்குது. கிராக்கு வெல்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க. ஓன் யூஸுக்கு பயன்படுத்திகிட்டு இருந்த கலப்பை தாங்க. குறைந்த பயன்பாட்டுக்கு தாங்க பயன்படுத்தியிருக்காங்க. இந்த அஞ்சு கொத்து கலப்பையுடைய விலை முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. அஞ்சு கொத்து கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.